முதலமைச்சர் அலுவலகமே மணல் கான்ட்ராக்டையும் டாஸ்மாக்கு கம்பெனிகளிடமும் முதலமைச்சர் அலுவலகமே நேரடியாக பேரம் பேசி பணம் வாங்குகிற ஆட்சி தான் இந்த திராவிட ஆட்சி. திமுக அதிமுக அரசியல்வாதிகிட்ட 50,000 கோடி வியாபாரம் வருஷத்துக்கு. அப்போ இதில் ஊழல் கோடிக்கணக்காக ஊழல் மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும். இதெல்லாம் ஜெயலலிதா மேலேயே வழக்கு. 62 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபாய் சம்பளம் வாங்குற ஜெயலலிதா 62 கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு. லால்குடியில் ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில், நவீன ரைஸ் மில், நெல்லை போட்டால் அரிசி வெளியே வரும். ஆசியாவிலேயே பெரிய. ஏது இத்தனை ஆயிரம் கோடி எல்லாமே மக்கள் வரி பணத்தை சுரண்டி கொடுக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள், கொள்ளையடிக்கிற அமைச்சர்கள். இதுதான் திமுக அண்ணா திமுக இரண்டு திராவிட இயக்கங்கள். யாரை இந்த மக்களை காப்பாற்றுவோம்? கேரளாவில் கம்யூனிஸ்ட் இயக்கம் இருக்குது, முஸ்லீமுக்கு முஸ்லீம்கள் இயக்கம் இருக்குது, காங்கிரஸுக்கு congress இயக்கம் இருக்குது. அவர்கள் அந்த மக்களை காப்பாற்றலாம். இங்கே சிறையிலிருந்து தான் தலைவனே வர்றான். அப்போ யார் மக்களை காப்பாற்றுவது? கொள்ளையடிப்பதற்கு தான் வர்றான். இப்போ 471 நாள் இது போன்ற குற்றவாளிகளுக்காக அமைச்சரவை அலுவலகம் காத்திருக்கு, அந்த நாற்காலி காத்திருக்குன்னா இது போன்ற குற்றவாளிகளால் நிரப்பப்படுகிற அரசாக தான் திமுக. இந்து மதத்தால் விரட்டிவிடப்பட்டவர்கள். குப்பை மதம் இந்து மதம். இந்து மதம் இத்தனை ஜாதியாக பிரித்து வச்சிருக்கு. ஊத்த ஊத்த அடிச்சு சாகுறான். அதை வேடிக்கை பார்ப்பது இந்து மதம். இது மனித குலத்துக்கே தேவையில்லாத மதம் தான் இந்த இந்து மதம். ஏன் ஊழல் செய்கிற அமைச்சர்கள் தான் முதலமைச்சருக்கு வேணும். ஊழல் செய்யாதவர்களால் பணம் திருடி கொடுக்க முடியாது. அப்போ அவர்கள் தான் அவருக்கு வேண்டிய நபர்கள். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை போன்ற நேர்மையான நபர்களெல்லாம் திமுக அரசுக்கு தேவையில்லை. அமைச்சர்கள் என்றாலே பல ஆயிரம் கோடி கொள்ளையடிப்பது தான் அவர்களுடைய வேலை. சாதாரணமாக சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சரானால் ஒரு 5 வருடத்தில் பல ஆயிரம் கோடி தானாக சேர்ந்து விடும். இது மத்திய அரசுக்கும் தெரியும், அமலாக்கத்துறைக்கும் தெரியும், இன்கம் டேக்ஸுக்கும் தெரியும், எல்லா துறைகளுக்கும் தெரியும்.
முதலமைச்சர் அலுவலகமே மணல் கான்ட்ராக்டையும் டாஸ்மாக்கு கம்பெனிகளிடமும் முதலமைச்சர் அலுவலகமே நேரடியாக பேரம் பேசி பணம் வாங்குகிற ஆட்சி தான் இந்த திராவிட ஆட்சி. அது ஜெயலலிதா கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, karunanithi கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதுதான் அமைச்சர்களுக்கு என்ன வேலைன்னா, அதிகாரிகளிடம் வேலை வாங்கி அரசு கஜானாவில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுக்க சொல்லுவது தான் அதிகாரிகளுக்கு வேலை. அதை அமைச்சர்கள் வீட்டில் சேர்ப்பது தான் IAS அதிகாரிகளுடைய வேலை. இது ஒரு 50 ஆண்டு காலமாக இருக்குது. அன்னைக்கு கொஞ்சம் லட்சங்களாக இருந்து இன்றைக்கி அது 1000 கோடிகளாக மாறி இருக்கு. இதில் ponmudi 2.25 லட்சம் லாரி, 2,25,000 லாரியில் பாண்டிச்சேரி Tamil Nadu பார்டரில் ஒரு என்எல்சியை உருவாக்கியிருக்கார். ஆனால் அவருக்கு மீண்டும் மந்திரி பதவி உடனடியாக பதவி பிரமாணம் பண்ணி வைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு அழுத்தம் கொடுத்து அவர் மந்திரி ஆயிட்டார். இன்னொரு 2 லட்சம் லாரி மணலாக திருடி இன்னொரு ஒரு 2,000 கோடி திருடுவார். இதெல்லாம் அந்த திராவிட இயக்கங்களில் மிக சாதாரணம். செந்தில் பாலாஜி டாஸ்மார்க் அமைச்சர், 50 டாஸ்மார்க் கம்பெனிகள் இருக்குது. 50,000 கோடி ரூபாய் வியாபாரம், 50,000 கோடி வியாபாரம். 50 டாஸ்மார்க் தொழிற்சாலைகளுமே சாராய தொழிற்சாலைகளுமே 50 அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கு. திமுக அதிமுக அரசியல்வாதிகிட்ட 50,000 கோடி வியாபாரம் வருஷத்துக்கு. அப்போ இதில் ஊழல், கோடிக்கணக்காக ஊழல் மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும். அதே போல் duraimurugan மணல் கொள்ளை, ஒரு நாளைக்கு 2000 லாரி கேரளாவுக்கு போகுது, ஆந்திராவுக்கு போகுது, கர்நாடகாவுக்கு போகுது. இது மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும். இதெல்லாம் ஜெயலலிதா மேலேயே வழக்கு, 62 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபாய் சம்பளம் வாங்குற ஜெயலலிதா 62 கோடி ரூபாய் வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு, பல அமைச்சர்கள் மீது வழக்கு, karunanithi மீது வழக்கு, இப்படி பல அமைச்சர்கள் சிறைக்கு போவதற்கு செந்தில் பாலாஜியை போல தயாராக இருக்காங்க. நேரு, KN Nehru உள்ள போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுதும் சரி, இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போதும் சரி, பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு வச்சிருக்கு. இந்த பல ஆயிரம் கோடிகளை வைத்து அமெரிக்காவில் real estate, True Value Builders, Tamil Nadu டில் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ், காவேரி மருத்துவமனை, எங்கே பார்த்தாலும் உயர உயரமாக பல ஆயிரம் கோடியில் அப்போலோ மருத்துவமனைக்கு இணையாக சென்னையில் காவேரி மருத்துவமனை இருக்குது. ஒவ்வொரு மருத்துவமனையும் குறைந்தது 5000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போது 50,000 கோடி, இப்போ லட்சம் கோடி.
லால்குடியில் ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில், நவீன ரைஸ் மில், நெல்லை போட்டால் அரிசி வெளியே வந்து ஆசியாவிலேயே பெரிய. ஏது இத்தனை ஆயிரம் கோடி எல்லாமே மக்கள் வரி பணத்தை சுரண்டி கொடுக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள், கொள்ளையடிக்கிற அமைச்சர்கள். இதுதான் திமுக, அண்ணா திமுக இரண்டு திராவிட இயக்கங்களுமே. அப்போ இதில் ஊழல் வழக்கெல்லாம் ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் ஊழல் வழக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு போடணும். மத்திய அரசால் போடுறதே இல்லை. இப்போ தேர்தல் வருகிற பொழுது நேருவும் செந்தில் பாலாஜி ரெண்டு பேரும் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக விஷன் 200, இந்த விஷன் இவர் ஒரு 2500 கோடி, அவர் ஒரு 2500 கோடி, 5000 கோடி ரூபாயை தேர்தலுக்கு செலவு பண்ணுவதற்காக தயாராகிறார்கள். இப்படி தயாராகும் போது திமுக கூட்டணி எப்படி பலவீனப்படுத்துவது என்று bjp க்கு ரொம்ப அவசியம். அதிமுகவோட bjp கூட்டணி சேர்ந்த பிறகு இந்த கூட்டணி பலவீனமான கூட்டணியாக மாறி போயிடும். திமுக கூட்டணி பலமான கூட்டணியாக மாறும். இதற்காக செந்தில் பாலாஜி மீது வழக்கு போட்டு அமைச்சர் பதவியிலிருந்து எடுப்பதற்கு அத்தனை அவசரம் bjp க்கு. அதே போல் நேருவையும் பலவீனப்படுத்தணும். நேரு மீது ஏதாவது ஒரு வழக்கை போட்டு அவர் மேலே பல ஆயிரம் வழக்கு போடலாம். ஆனால் இதுவரைக்கும் bjp ஒரு வழக்கும் போலையா, bjp க்கு தெரிந்தே திருடுகிறார்கள். ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் எப்படி அமெரிக்காவில் இவ்வளவு ஆயிரம் கோடி போச்சு, 1000 ஏக்கர் பண்ணைகள் பல பண்ணை இருக்கு. இதெல்லாம் எப்படி டெல்லிக்கு தெரியாமல் எப்படி அமெரிக்காவுக்கு போச்சு? அப்போ இதை பொறுத்தவரை அத்தனை அமைச்சர்களுமே பல ஆயிரம் கோடியை மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பவர்களாக. AIADMK Velumani, Thangamani, Veeramani, health Vijayabaskar, transport Vijayabaskar, இப்படி பல பேர். இந்த பக்கம் திமுகவில் அதே போல தான். ஆக ஊழல் என்பது இவர்களுக்கு ஒரு சாதாரண பிரச்சனை. அதனால் இந்த ஊழல் வழக்குகளெல்லாம் இவர்கள் முதலமைச்சர் ஜெயலலிதாவே ஊழல் வழக்கில் ஜெயிலில் இருந்தது, karunanithi ஊழல் வழக்கில் ஜெயிலில் இருந்தார். அதனால் முதலமைச்சராக வருகிறவர்களே சிறையில் இருக்கிற பொழுது மற்ற அமைச்சர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். இதெல்லாம் Tamilnadu அரசியலில் மிக சாதாரணம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, வலுக்கட்டாயமாக கடன் வசூலை தடுக்க ஒரு புதிய மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த போன்ற மசோதாக்கள்லாம் நிறைய இருக்குது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது காவிரி படுகையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கந்து வட்டிக்கு வாங்கிட்டு பல பேர் தற்கொலை செஞ்சு செத்து போகிறான். இதை மறைந்த PRK Kuppusamy வழக்கறிஞர் ஜெயலலிதாவுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இப்படி ஒரு சட்டம் போட்டு அந்த சட்டத்தால் பல பேர் காப்பாற்றப்பட்டார்கள். ஆனால் அதெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் அதெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை. நீங்கள் திருநெல்வேலியில் பச்சை குழந்தைய மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வச்சு அவனும் கருகி செத்தான் எடப்பாடி ஆட்சியில். காவல்துறை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானமே இல்லாமல் கந்துவட்டிக்காரர்களிடம் வசூல் பண்ணி கொடுக்கக்கூடிய துறையாக தான் இருக்குது. சட்டம் எத்தனை முறை சட்டங்களை போட்டாலும் சட்டங்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை சட்டத்தை மீறுவதனால் பல உயிர் பறி போயிடுது. அதனால் கந்துவட்டிக்காரனுக்கு காவல்துறை எப்பவுமே உடந்தையாக இருப்பான். சட்டம் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதை காக்க வேண்டிய காவல்துறை பாதுகாப்பாக இருக்காது. அதனால் இது போன்ற எத்தனை சட்டங்களை போட்டாலும் சரி, மக்களை பாதுகாப்பது மக்களை மக்களே தான் பாதுகாத்து கொள்ளணும். இல்லைன்னா மக்களுக்கான அரசியல் இயக்கங்கள் பாதுகாக்கணும். இங்கே அரசியல் இயக்கங்கள் பூராம போலி அரசியல்வாதிகளால் உருவாக்கப்படுது. அதனால் மக்களை பாதுகாப்பதற்கு இங்கே ஆளே இல்லை. அரசியல்வாதிகள் அதிகாரிகள் எல்லாம் கள்ளக்கூட்டு. யாரை இந்த மக்களை காப்பாற்றுவது? கேரளாவில் கம்யூனிஸ்ட் இயக்கம் இருக்குது, முஸ்லீமுக்கு முஸ்லீம்கள் இயக்கம் இருக்குது, காங்கிரஸுக்கு congress இயக்கம் இருக்குது. அவர்கள் அந்த மக்களை காப்பாற்றுறான். இங்கே சிறையிலிருந்து தான் தலைவனே வர்றான். அப்போ யார் மக்களை காப்பாற்றுவது? கொள்ளையடிப்பதற்கு தான் வர்றான். அப்போ எப்படி அந்த கொள்ளைக்காரர்களை எப்படி எதிர்த்து எப்படி கேட்பான்? அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறான். எல்லா அரசியல் கொலைகள் பூரா பணத்துக்கு தான் நகருது. ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஆம்ஸ்ட்ராங் கொலை பூராமே எல்லா அரசியல்வாதிகளும் சேர்ந்து சொத்துக்களை பிரித்து வைத்துக் கொள்வதில் தான் கொலையே நடந்திருக்கு. ஆக அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் திருந்தாத வரை இது போன்ற கந்துவட்டி கொள்கை எத்தனை சட்டங்கள் வந்தாலும் அவர்களை பாதுகாப்பது என்பது ஒரு பெரிய கனவு தான்.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபா இந்த ஊழல் இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது 10 ரூபாய் வாங்கினாலும் குடிப்பான், 20 ரூபா வாங்கினாலும் குடிப்பான். Tamilnadu டில் 4850 டாஸ்மாக் இருக்குது. 4850 டாஸ்மார்க்கும் 24 மணி நேரமும் செயல்படுகிறது. அரசு அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் பூட்டிடுவான். பூட்டினா பார்ல இருந்து பாட்டிலுக்கு 50 ரூபாய் வித்துட்டு இருக்கு. காவல்துறை உடந்தை, அந்த ஏரியா ஆளுங்கட்சி வட்ட செயலாளர் உடந்தை. யார் இதை பாதுகாப்பது? எப்போ போய் நீங்கள் டாஸ்மாக்கு பாரில் சரக்கு கேட்டாலும் ராத்திரி 12 மணிக்கும் கிடைக்கும், 2 மணிக்கும் கிடைக்கும், 4 மணிக்கும் கிடைக்கும். Tamilnadu க்கு எல்லா டாஸ்மார்க் பார்லையும் அதுதான் நிலவரம். ஆனால் அரசு என்ன சொல்லுது? காலையில் 12 மணிக்கு திறக்கணும், 10 மணிக்கு பூட்டிடும். 12 மணிக்கு திறப்பதற்கு முன்பே டாஸ்மார்க் பாரில் சரக்கு கிடைக்குது. அப்போ இந்த சட்டம் எதுக்கு? சட்டம் ஆளுங்கட்சியை கட்டுப்படுத்தாத, ஆளுங்கட்சி போலீஸை கட்டுப்படுத்து. மக்களுக்கு தான் சட்டம். 50 ரூபா கொடுத்தா சட்டம் அங்கு மீறப்படும். 10 ரூபா என்பது ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் விற்கிது. 1 கோடி பேர் சாராயம் பாட்டில் வாங்குறான். இதில் 10 ரூபா 10 கோடி ரூபா செந்தில் பாலாஜியுடைய கணக்குக்கு போகுது. ஒரு நாளைக்கு 10 கோடினா 30 நாளுக்கு 300 கோடி, 3600 கோடி வருஷத்துக்கு டெய்லி போகுது. இதை ஆளுங்கட்சியை சேர்ந்த வட்டச் செயலாளர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்களும் அரசியல்வாதிகளும் பங்கு போட்டுக் கொள்வதற்கு, அரசியல் நடத்துவதற்கு தேவையான பணம்.
அது பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் நாளை ராஜினாமா செய்வதாக ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு, அது உண்மையா?
இல்லை, உச்ச நீதிமன்றம் வழக்கு இருக்கிற காரணத்தினால ஒரு குற்றவாளி அமைச்சராக தொடர முடியாது. அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமென்றால் நாங்கள் ஜாமீனை ரத்து பண்ணுறோம். ஜாமீனை ரத்து பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அவர் சிறைக்கு போகணும். அப்போது சிறை வாழ்க்கை வேணுமா இல்லை அமைச்சர் பதவி வேணுமா? இது உச்ச நீதிமன்றம் கேட்ட பிறகு அநேகமாக திங்கட்கிழமை அன்னைக்கு ராஜினாமா செஞ்சிருவார், வழக்கை நடத்துவார். ஏன்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பதவியும் அந்த சைரன்காரர் இல்லைன்னா அவரால் இந்த விஷன் 200 கொங்கு பெல்ட்லேயும் Tamil Nadu டினுடைய மேற்கு பகுதியிலையும் செயல்படுத்த முடியாது. 471 நாள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது அவருடைய அலுவலகம் அவருக்காக காத்திருந்தது. இப்போ 471 நாள் இது போன்ற குற்றவாளிகளுக்காக அமைச்சரவை அலுவலகம் காத்திருக்கு, அந்த நாற்காலி காத்திருக்குன்னா இது போன்ற குற்றவாளிகளால் நிரப்பப்படுகிற அரசாக தான் திமுக. திமுக பல குற்றவாளிகளை உருவாக்கியிருக்கு. அண்ணா திமுக அதை விட பெரிய குற்றவாளிகளை உருவாக்கியிருக்கு. உயர் நீதிமன்றம் தலையிட்டு, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இவர்களை தண்டிக்க வேண்டியிருக்கு. மக்கள் மன்றத்தால் தண்டிக்க முடியல. ஏன்னா மக்கள் மன்றம் இவன் 200 ரூபாய்க்கு ஓட்டு போட தயாராகிட்டான், 500 ரூபாய்க்கு ஓட்டு போட தயாராகிட்டான், 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட தயாராகிட்டான். அப்போ அந்த வாக்கினுடைய வலிமையை தெரியாத மக்கள் இருக்கிற வரை இது சாத்தியமே இல்லை. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் அதிமுகவில் அமைச்சராக இருந்த பொழுது திமுக போட்ட வழக்கு தான் இப்போ அவருக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தது. இது அல்லாமல் டாஸ்மார்க்கில் ஒரு வழக்கு, டாஸ்மார்க்கில் லீக்கேஜ் இருக்குன்னு பழைய ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார். இதில் ஊழல் நடக்குதுன்னு அவரே சொன்னார். அந்த ஊழலை அவரால் கண்டுபிடிப்பதற்குள்ள அவர் தூக்கி எறியப்பட்டார். ஏன்? ஊழல் செய்கிற அமைச்சர்கள் தான் முதலமைச்சருக்கு வேணும். ஊழல் செய்யாதவர்களால் பணம் திருடி கொடுக்க முடியாது. அப்போ அவர்கள் தான் அவருக்கு வேண்டிய நபர்கள். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை போன்ற நேர்மையான நபர்களெல்லாம் திமுக அரசுக்கு தேவையில்லை.
இப்போ திமுக அரசை பொறுத்தவரை செந்தில் பாலாஜி, நேரு போன்ற மனிதர்கள் தான், ஏவா வேலு, இவர்கள் தான் திமுக அரசை தூக்கி பிடிப்பதற்கு தேவைப்படுகிறார்களே தவிர நேர்மையான ஆட்சி, நிலையான ஆட்சி இதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. ஏன்னா மறுபடியும் தேர்தலில் ஜெயிக்கணும்னா ஏறக்குறைய 6.5 கோடி வாக்காளர்களில் ஒரு 2 கோடி பேராக ஓட்டு போடணும். 2 கோடி இன்ட்டு 2000 போட்டால் 2000 கோடி 3000 கோடி பணம் தேவை. இதெல்லாம் எங்கிருந்து எடுப்பீங்க? மக்களுடைய வரி பணத்திலிருந்து திருட வேண்டியது. திருடினா தான் நீங்கள் 150 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற முடியும். ஓட்டுக்கு 2000 கொடுத்தா தான் வெற்றி பெற முடியும். இந்த 2000 எங்கேருந்து எடுப்பீங்க? மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து எடுப்பீங்க. ஆக மொத்தம் இது திராவிட இயக்கம்னாலே ஊழல் ஆட்சி தான். அது செந்தில் பாலாஜி விதி விலக்கு இல்லை, துரைமுருகன் விதி விலக்கு இல்லை, ஏவா வேலு, நேரு யாருமே விதி விலக்கு இல்லை. அத்தனை பேரும் மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து மக்களுக்கு கையூட்ட கொடுத்து மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான செட்டப் தான் திமுக ஆட்சி இந்த தேர்தல்.
சரி, பார்த்தீங்கன்னா இந்த பகல்காம்ல டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. அது வந்து bjp தான் செஞ்சிச்சு, அது வந்து எலெக்ஷன் வரதுனால அப்படி செஞ்சிச்சுன்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ அந்த அஸ்ஸாமில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இதையே வலியுறுத்துறார். நீங்கள் அந்த பள்ளத்தாக்கு, பகல்காம் பள்ளத்தாக்கு தீவிரவாதிகள், 4 தீவிரவாதிகள் ஒரு மணி நேரம் அவன் அட்டகாசம் பண்ணியிருக்கான். ஒரு மணி நேரம் அங்கே இராணுவம் போகவே இல்லை. 500 முதல் 1000 பேர் கூடுகிற அந்த பள்ளத்தாக்கில் இராணுவம் மருந்து கூட இல்லை, காவல்துறை இல்லை. அப்போ இந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தான் பார்டர்லேருந்து இந்த பகல்காம் பள்ளத்தாக்குக்கு 1080 கிலோமீட்டர், 1100 கிலோமீட்டர், 1100 கிலோமீட்டர் அவன் ஊடுருவி வருகிற பொழுது ஏன் யாருடைய கண்ணிலையும் படலையா? யாருடைய கண்ணில் பட்டிருக்கணும். ஆயுதத்தோடு அவன் ஊடுருவி இருக்கான், ஏதோ ஒரு வாகனத்தில் வந்திருப்பான், வண்டியில் வந்திருப்பான். எப்படி 1000 கிலோமீட்டர் இவனால் பயணிக்க முடிந்தது? ஒரு மணி நேரம் எப்படி இவன் ஒவ்வொரு ஊராக பார்த்து பார்த்து அவன் எப்படி சுட முடிந்தது? அப்போது அரசினுடைய பலவீனங்கள் தான். கார்கில் வார் நடக்கிற பொழுது காஷ்மீர் பார்டரில் 60 கிலோமீட்டர் ஊடுருவணும். 60 கிலோமீட்டர் ஊடுருவுகிற வரை இந்திய இராணுவ புலனாய்வாளர்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? இப்படி பல கேள்விகள் இருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது நீங்கள் இப்போ காஷ்மீரில் பாகிஸ்தான் இராணுவம் ஊடுருவி இப்போ பாதி பகுதி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரர், பாதி இந்திய பகுதி காஷ்மீரர். அப்போ இதெல்லாம் இராணுவத்தை வழிநடத்தக்கூடிய அரசியல்வாதிகளால் நடக்கக்கூடிய பலவீனம். இந்த பகல்காம் தாக்குதல் என்பது நாலு பேருடைய புகைப்படம் இப்படி உடனே வெளியே வருது. முஸ்லீம்களை நீங்கள் வன்முறையாளர்களாக தீவிரவாதிகள் எந்த வகையில் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவர் அந்த வன்முறைக்கு காரணம் அப்பாவி முஸ்லீம் மக்கள் என்று நாம் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்பாவி முஸ்லீம் மக்கள் பல பேர் அந்த இடத்துல செத்து போயிருக்கான். இந்த குதிரை ஓட்டுகிற நபர் தீவிரவாதியோடு சண்டை பிடிச்சி தீவிரவாதி அவனை சுட்டு கொன்னு இருக்கான். ஒரு முஸ்லீமை உயிர் தியாகம் பண்ணியிருக்கான். பல பேர் பாதிக்கப்பட்டவர்களை தோளில் சுமந்து கொண்டு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. ஒரு பெண் தன்னுடைய கணவன் இறந்து போயிட்டா 2 குழந்தைகளை வச்சுட்டு இரவு முழுக்க காஷ்மீர் ஸ்ரீநகர் ஆஸ்பத்திரியில் 2 சகோதரர்கள் தான் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்காங்க. இப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குது. bjp RSS ஒட்டுமொத்த முஸ்லீம்களை குற்றவாளிகளாக சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. முஸ்லீம்களை பொறுத்தவரை அவர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். பல பேர் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடி தியாகம் பண்ணியிருக்கான். பல பேர் இந்த நாட்டுக்காக ரத்தம் சிந்தியிருக்கான். பல முஸ்லீம் தியாகிகள் இன்னும் இந்தியாவுடைய விசுவாசமிக்க குடிமகனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அவர்களை ஒட்டுமொத்தமாக bjp RSS சங்கிகள் சொல்லுவதைப் போல ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் குற்றவாளின்னு சொல்லிட முடியாது. அவர்களும் தேசபக்தர்களே. அவர்கள் ஏன் முஸ்லீமாக மாறினாங்கன்னா இந்து மதத்திலிருந்து விரட்டி விடப்பட்டது. பார்ப்பனர்களால், பார்ப்பன பனியா கும்பலால் இந்து மதத்திலிருந்து நீங்கள் அன்டச்சபிள், தொட்டால் தீட்டு தான் அவன் முஸ்லீமுக்காக மாறிட்டான், கிறிஸ்தவனாக மாறிட்டான். இந்து மதத்தால் விரட்டி விடப்பட்டவர்கள். குப்பை மதம் இந்து மதம். இந்து மதம் இத்தனை ஜாதியாக பிரித்து வச்சிருக்கு. உறுத்த உறுத்த அடித்து சாகுறான். அதை வேடிக்கை பார்ப்பது இந்து மதம். இது மனித குலத்துக்கே தேவையில்லாத மதம் தான் இந்த இந்து மதம். முஸ்லீமில் நீங்கள் சகோதரனாக பாவிக்கிறான், கிறிஸ்துவ சகோதரனாக பாவிக்கிறான். ஆனால் இந்து மதம் என்பது பார்ப்பன மதமே தவிர அது தமிழர் மதம் அல்ல. தமிழர்களை இந்தியர்களை பல கூறுகளாக பிரிக்கக்கூடிய மதம் அது மனித குலத்துக்கு எதிரான மதம். ஹிட்லருடைய நாஜி கொள்கை தான் RSS இன்றைய கொள்கை. அது தோற்கடிக்கப்பட்டு விட்டது, உலகம் முழுக்க அம்பலப்படுத்தப்பட்டு விட்டது. அதை மீண்டும் bjp என்ன பண்ணுறாங்க, அந்த கொள்கைகளை மெழுகு பூசி இனிப்பு தடவி மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மதமே தேவையில்லை. மதம் என்பது மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக இருக்க வேண்டுமே தவிர பிளவுபடுத்தக்கூடாது. ஆனால் இந்த bjp RSS சங்கிகளை பொறுத்தவரை மதம் என்பது மனிதர்களை பிளவுபடுத்துவதற்காக உண்டாக்கப்பட்டு இந்து முஸ்லீம் சண்டைகளை பாபர் மசூதி இடிப்பின் மூலம், பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவையே இல்லை. பாபர் மசூதிக்கு அருகாமையிலே ராமர் கோயிலை கட்டியிருக்கலாம். அதை இடிப்பது என்பதே அரசியல் பண்ணியதுதான் பாஜக. காந்தி சுட்டு கொன்ற பொழுது காந்தியை சுட்டு கொன்றவன் ஒரு முகமதியர் என்று தன்னுடைய கையில பச்சை குத்திருந்தான். ஆனால் காந்தியை சுட்டு கொண்டவன் சிற்பவன் பார்ப்பான். பெரியார் அம்பேத்கர் அன்றைய வானொலியில் பேசி முஸ்லீம் காந்தி சுட்டுக் கொல்லவில்லை என்று சொன்ன பிறகுதான் கலவரம் மோய்ந்தது. அப்பா முஸ்லீம் பல பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை bjp RSS சங்கிகள் திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பகல்காம் பள்ளத்தாக்கு தாக்குதல்.
ஏன் இந்த தாக்குதலின் எதிரொலியா ஒரு பிரைம் மினிஸ்டரோ உள்துறை அமைச்சரோ டிஃபென்ஸ் மினிஸ்டரோ யாருமே இன்னும் ப்ரெஸ் மீட்டே தரல, ஏன் இப்படி இருக்காங்கன்ட்டு நம்ம நாடு மட்டும் இல்லாம வெளிநாட்டவர்கள்லாம் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மை வெளிப்பட்டு போகும். ஏன்னா புல்வாமா தாக்குதல் 350 கிலோ அது வெடிமருந்து எப்படி அந்த இடத்துக்கு வந்துன்னு இன்னைக்கு வரைக்கும் யாரும் பதில் சொல்லவே இல்லை. காஷ்மீரினுடைய ஆளுநர் கவர்னர் இன்னைக்கு வரைக்கும் பல கேள்விகள் எழுப்புறார். இப்படி இத்தனை மைல் கடந்து 380 கிலோ ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து அந்த இடத்துல வெடிச்சதுன்னு கேட்குறாரு. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதிலே இல்லை. பல மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட வேண்டியிருக்கு, பல சந்தேகங்களுக்கு விடை சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒருவேளை பீகார் தேர்தலுக்காக ஆளுங்கட்சியினுடைய கைங்கரியமா அப்படிங்கிற சந்தேகத்தை யார் எழுப்புனா? அஸ்ஸாமை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எழுப்பினார். இப்போ ஒரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ ஜனநாயகமே இல்லையா?
ஆமா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க நேத்து. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பிரதமர் கலந்துக்காம பீகார்ல போயிட்டு எலெக்ஷன் இது பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அப்போ இல்லை, modi யை அரசியலிருந்து விலக சொல்கிறான் RSS. 75 வயசாச்சு, 2 முறை 3வது முறை பிரதமரை வந்துட்டார். நீங்கள் நாற்காலியை காலி பண்ணுங்கிறான் RSS. நாற்காலியை காலி செய்யாமல் இந்த அஜித் தோவல் பாகிஸ்தானுடைய அண்டர் கிரவுண்ட் மூவ்மெண்ட் ரகசிய இயக்கங்கள் அத்தனை இயக்கங்களோட தொடர்புடையவர். அஜித் தோவலும் modi யும் செய்கிற இந்த அரசியல் தெகிடு தத்தங்கள் தான் இந்த பீகார் தேர்தலை எப்படியாவது bjp யை ஜெயிக்க வைத்து விட்டால் modi RSS all பாதுகாக்கப்படுவார் என்பதற்காக பல அரசியல் நகர்வுகளை bjp, ஆர்எஸ்எஸ் bjp எப்பவுமே தப்பான தவறான இயக்கம் அது. ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு முறை அது தடை செய்யப்பட்டது, பொதுமக்களுக்கு எதிரான இயக்கம். நேரு ஒரு முறை தடை செஞ்சார், இந்திரா காந்தி ஒரு முறை தடை செஞ்சார். அதில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இந்து மதத்தினுடைய சனாதன கருத்துக்களை நீங்கள் மக்களை சாதிகளாக பிரித்து சனாதனமாக பிரித்து ரத்தம் சிந்துவதை ரசிப்பவர்கள் தான் அந்த பார்ப்பனர். ஆகையால் இந்த modi யினுடைய அரசியல் வாழ்க்கை 75 வயதை கடந்த பிறகு ஓய்வுக்கு போக சொல்கிற ஆர்எஸ்எஸ், ஆனால் ஓய்வுக்கு போகாமல் இது போன்ற அரசியல் திரைமறைவு வேலைகளை செய்து தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக செய்யப்படுகிற சாகசம்தான் இப்போ இந்திய பாகிஸ்தான் சண்டை, பாகிஸ்தானுக்குள்ள சர்ஜிக்கல் ஃபைட், இதெல்லாமே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக modi செய்கிற திரைமறைவு வேலை. நீங்கள் அமித்ஷா பதவி விலக வேண்டும், இப்படி பல குரல்கள் ஒலிக்க துவங்கி இருக்கு. ஆனால் அமித்ஷா பதவி விலக தயாராக இல்லை.
நன்றி.
நன்றி, வணக்கம்.